நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மறைவுக்கு பின் எம்பி எலெக்ஷன் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளராக நமது விஜயபிரபாகரன் அவர் மிக இளைஞனாக துடிப்புடன் கருத்துடன் பிரச்சாரத்தில் ஒரு மாதமாக கொண்டுள்ளார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அவர் தம்பி சண்முக பாண்டியன் களத்தில் இறங்கி பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அங்கு உள்ள போட்டியிடும் ராதிகா சரத்குமார், மாணிக்க தாகூர் மற்றும் பலர் போட்டியிட்டாலும் அது ஒரு நட்சத்திர ஒரு கலைக்கூடமாக விளங்கும் அளவுக்கு அந்த விருதுநகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மிக பிரமாதமான ஒரு வெற்றி வேட்பாளர் என்று விஜயபிரபாகரனை நிறுத்தினார்கள். அங்கு பயங்கர போட்டி, எம்பி யார் வருவார் என்று போட்டி களத்தில் இருக்கும் அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி நமது விஜயபிரபாகரன் அவருக்கு காத்திருக்கிறது. இருந்தாலும் இப்போ பொறுத்த வரைக்கும் மற்றவங்களா இருந்தால் ஐயோன்னு பயந்துக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் நமது விஜயபிரபாகரன் அவர்கள் சீனா நாட்டில் உள்ள அங்கு சுற்றுலா பயணத்துக்கு கூலாக அங்கு சென்றுள்ளார். தன்னோட ட்விட்டர் பக்கத்தில், இன்ஸ்டாகிராமில் பல இடங்களை தன்னோட புகைப்படத்தை வெளியிடுறாரு. பல பேர்கள் பல விதமாக பேசலாம், ஆனால் இருந்தாலும் கூலாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பூரா அட பார்த்துக்கலாண்டா அப்படின்னு தைரியமாக என்ன நடந்தாலும் அந்த அளவுக்கு யோசிக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல் மேன் தான் கேப்டன் விஜயகாந்த். அதுபோல் எந்த ஒரு திறமை வாய்ந்த மனிதனும் யாரும் பார்த்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மனிதர் தான் நமது விஜயபிரபாகரன். கேப்டன் விஜயகாந்தை போலவே பவர் தைரியம் உள்ளவர். சீனா நாட்டில் இப்போ பல இடங்களை அண்ணன் தம்பியுமே அங்கே பார்த்தீங்கன்னா பல இடங்களை சுற்றி வருகிறார்கள். தன்னோட மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இளம் வயசு தானே கேப்டன் விஜயகாந்த். இளம் வயசில் என்னென்ன பண்ணியிருப்பார், எவ்வளோ தைரியமாக சிங்கக்குட்டி மாதிரி இருந்திருப்பார். அதுபோல் விஜயபிரபாகரனை பார்த்தீங்கன்னா கூலாக இருக்கிறாரு. இன்னும் ஒரு 5-6 தினங்களை பார்த்தீங்கன்னா வெற்றி நாயகனாக நமது பாராளுமன்ற எம்பியாக நமது விஜயபிரபாகரன் அவர்கள் கட்டாயம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சு வருவார். கூலா லுக்கிங் எப்படி இருக்காரு பாருங்க, ஜம்முன்னு இருக்காரா? நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை 35-40 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி நமது விஜயபிரபாகரன் இருக்கார். 4ஆம் தேதி எல்லாருமே சந்திப்போம். கேப்டன் விஜயகாந்த் அவர் வாழ்த்தி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார் விஜயபிரபாகரன்.